குருபரப்பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை கேட்டு மனுக்கள் கொடுத்தனர். krishnagiri மாவட்டம் வேப்பன அள்ளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குருபரப்பள்ளி, பி கே பெத்தனப்பள்ளி, குப்பச்சிப்பாறை, பீமண்டப்பள்ளி, எண்ணெய் கோயில் புதூர் ஆகிய ஊராட்சிகளில் தமிழக முதல்வரின் திட்டங்களின் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான செல்வராஜ், கோவிந்தன், சுஜாதா, எல்லம்மாள், சித்தாமரை மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களான மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நல அலுவலர் ரமேஷ்குமார் மற்றும் பொறுப்பு அலுவலரும் தருமபுரி krishnagiri மாவட்ட வன நிர்ணய வட்டாட்சியர் இளங்கோ, தாசில்தார் பொன் நாலா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, மின்வாரியத்துறை, வங்கியாளர்கள், வேலைவாய்ப்புத்துறை, ஊனமுற்றோர் நலத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை வாரியாக உள்ள மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் தனித்தனியாக முகாம் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த சிறப்பு முகாமின் போது கிராம மக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, மூன்று சக்கர வண்டி, வட்டியில்லா கல்வி கடன், சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குமரேசன், திருமதி பாப்பி பிரான்சிஸ், ஊராட்சி செயலாளர் இஸ்மாயில் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.